ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ. இன்னைக்கு சௌந்தர்யலஹரியில் ஐம்பதாவது ஸ்லோகம் பார்க்க போகிறோம். கவீநாம் சந்தர்ப்பஸ்தபக மகரந்தைக ரசிகம். அதாவது ஒரு ஜாதகத்தில் மூணாம் பாவம் நன்னா இருந்தா அந்த ஜாதகர் எல்லாத்தையும் ஜெயிச்சு வருவார். கீர்த்தி கிடைக்கும், புகழ் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். இது மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஸ்லோகம் பாராயணம் பண்ணுறதுனால அந்த மூணாம் பாவம் பலப்படுத்தப்படும். எந்த மூணாம் பாவ அதிபதி எந்த நிலையில இருந்தாலும் அவர் வந்து பலப்பட்டு வருவார். நல்ல ஒரு பலனை வந்து சேர்த்து கொடுக்கக்கூடிய அனுகிரகம் கிடைக்கும். தவிர வைசூரி நோயினால் பாதிக்கப்படும் போது, வைசூரினா அம்மை நோயால் பாதிக்கப்படும் போது உடல் எரிச்சல், கண் பார்வை மங்குதல், கை கால் மூட்டு வீக்கம், இந்த மாதிரியெல்லாம் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு. இதுலேருந்து நிவர்த்தியாகி இந்த சிரமங்கள்லாம் நீங்கி சுகம் உண்டாகும். அந்த கா வைசூரி காலத்தில் வந்து ஒருத்தர் அவ கிட்ட உட்காந்து இந்த ஸ்லோகத்தை காத்தாலேருந்து சாயந்தரம் வரைக்கும் பாராயணம் பண்ணிகிட்டே இருக்கும்போது நிச்சயமா அவளுக்கு வந்து இந்த சிரமம்லாம் ஏற்படாம சுகம் உண்டாகும். இதுக்கு நைவேத்தியமா கரும்பும் சர்க்கரையும் வச்சு நைவேத்தியம் பண்ணலாம். அதாவது என்னென்ன அம்பாளோட காதுகளை அம்பாளோட காதுகளில் வந்து இந்த துதிகளாக போய் சேரும்போது எந்த கவிதையாகட்டும், எந்த ஸ்லோகமாகட்டும், எந்த பாராயணமாக எல்லாமே கவி அந்த துதி ரூபத்தில் போய் சே துதியாக இருக்கும்போது அவளுக்கு அந்த செவிகள் வந்து தேன் பாயிற மாதிரி பாயிரதான். இதை வந்து கண்கள் ரெண்டும் பார்த்து அதை வந்து பார்க்கணும் அப்படிங்கிற ஆவல்ல வந்து காது வரைக்கும் கண் நீண்டு போயின்னு இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்கார். இப்படி போயின்னு இருக்கும்போது அந்த நெற்றி கண்ணுக்கு வந்து கொஞ்சம் சித்த பொறாமையா இருக்கான். என்னென்ன இந்த கண் இன்னும் இந்த கண்ணும் நீண்டு போய் காதுகள்கிட்ட போய் அந்த தேன் பாயக்கூடிய துதிகளை கேட்டுன்னு இருக்கு, நமக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும். அந்த மாதிரி வந்து இந்த நெற்றி கண் வந்து யோசிக்கிறதான். இப்போ நமக்கு இந்த துதிகள்லாம் போய் சேரும்போது அந்த க அவளுக்குள்ள இருக்கிற கண்களுக்கே இத்தனை இருக்கும்போது அப்போ அதனால வந்து ப துதி பண்ணும்போது நமக்கு வந்து எவ்வளோ நற்பலன்கள் கிடைக்க செய்வா அவ. அற்புதமான ஒரு ஸ்லோகம் இது. இந்த ஸ்லோகத்தை நீங்கள் பாராயணம் பண்ணி பாருங்க. இதை வந்து இந்த சாதாரணமாக எடுத்து ஒரு காரியமாகத்துக்கோ இல்லை அந்த மா மூணாம் பாவத்துக்கு உண்டான காரியம் எது எடுத்து பண்ணுறாலும், எந்த ஒரு பாண்டில் கையெழுத்து போடுறதா இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து அந்த மூணாம் பாவத்தை குறிக்கக்கூடியது. இப்போ இதை ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணிட்டு அவள் பண்ணும்போது அதில் வந்து அவளுக்கு வெற்றி கிடைக்கும். எப்படி பாராயணம் பண்ணலான்னு ஒரு மண்டலம் ஒரு மண்டலம் திறந்தாப்புல இதை வந்து ஒரு நாளைக்கு நூறு தடவை இல்லைன்னா பதினோரு தடவையாவது பாராயணம் பண்ணி அந்த கரும்பும் சர்க்கரையும் நிவேத்தியம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வந்து பதினோரு தடவையாவது இந்த ஸ்லோகத்தை வந்து பாராயணம் பண்ணலாம். இந்த வைசூரி காலத்தில் வந்து அஞ்சு நாள் ஏழு நாள் அந்த மாதிரி கணக்கு வச்சுட்டு இதை தொடர்ந்தாப்புல வந்து பாராயணம் பண்ணிகிட்டே வரும்போது நல்ல அற்புதமான பலனை தரக்கூடிய ஸ்லோகம் தான் இந்த ஸ்லோகம். அப்படி சொல்லப்பட்டிருக்கு இந்த ஸ்லோகத்தில். நீங்கள் எல்லாம் அவசியம் பாராயணம் பண்ணி பாருங்க.